கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். செய்தியின் தலைப்பு சமாதானத்தின் தேவன். தேவன் கலக்கத்துக்கு தேவனாய் இராமல் சமாதானத்திற்கு தேவனாய் இருக்கிறார் என்று இங்கு பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில் சொல்வதை குறித்து பார்க்கிறோம். நமது தேவன் சமாதானத்தின் தேவன். நாமும் சமாதானமாய் இருக்க வேண்டும். நமக்குள்ள சண்டை, பிரிவுகள், கலக்கம், இவ்விதமான காரியங்கள் இருக்கக்கூடாது என்று வேதம் நமக்கு விவரிக்கிறது. நமக்கு சமாதானத்தை உண்டாக்கவே இயேசு சிலுவையில் சென்றார் என்பதை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும். எப்போதெல்லாம் நாம் சண்டைகளும் பிரிவினைகளும் கலக்கம் பண்ணுகிறோமோ அப்பெல்லாம் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய வசனம் ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து நாம் நினைக்க வேண்டும். நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று அங்கு வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, அவர் உயிர்த்தெழுந்து வந்து சொன்ன முதல் வார்த்தை சமாதானம். யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீடர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசுவை அடக்கம் பண்ணின கல்லறையின் அருகே மரியாள் அழுது கொண்டிருந்தாள் என்று யோவான் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றார். இயேசு அவளை பார்த்து மரியாளே என்று அழைத்தார்.
கலக்கத்தோடு கல்லறையின் அருகில் அழுது கொண்டிருந்த மரியாளுக்கு இயேசு சமாதானத்தை கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, இச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் கூட சமாதானம் இல்லாமல் குடும்பத்தில் சண்டைகள், பிரிவினைகள் இருக்கிறதா? உங்கள் இருதயம் சமாதானம் இல்லாது இருக்கிறதா? கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் தருவார். அவர் சமாதானம் தருகிறவர். உங்கள் அலகத்திற்குள்ளே சமாதானம் தருவார். குழப்பங்களையும் கலக்கங்களையும் கலவரங்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர். உங்கள் கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்கள். எனவே இயேசு சிலுவைக்கு சென்று சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டதின் நோக்கம் உங்களுக்கு சமாதானம் தருவதற்காக என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம் என்பதை மறந்து விடாதீர்கள். சமாதானத்தின் தேவன் உங்களுக்கு சமாதானம் தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.